அத்தியாயம் 23. அடுத்த நாள் காலை அர்ஜுன் கோர்ட்டுக்கு கிளம்பிக் கொண்டிருக்கும் போது தினி தானும் உடன் கிளம்பினாள். அர்ஜு, இன்னைக்கு அந்த சந்தோஷ் மேல் குற்றம் நிரூபிச்சிடலாம்ல, அவனை ஜெயில போட்டுருவாங்களா என்று ஆசையாக தினி கேட்க, அவளை ஒரு நொடி பார்த்தவன், இல்லை அம்மு, இன்னைக்கு வாய்ப்புகள் கம்மிதான். இன்று நமது சாட்சி அனைத்தையும் முறியடிக்க ஆதிகேசவன் தயாராக இருப்பார். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நேரம் ஆச்சுது வா என்று கூறிக்கொண்டே கிளம்பினான் அர்ஜுன். தினியும் குழப்பத்துடன் அவனுடன் சென்றாள். கோர்ட்டில் அனைவரும் கூடியிருக்க முதலில் அர்ஜுன் தான் சந்தோஷிற்கு எதிரான ஆதாரங்களை எடுத்து கூறினான். வர்ஷினியிடம் இருந்த போட்டோக்கள் மற்றும் அந்த கடிதம், ஆடியோ எல்லாவற்றையுமே சமர்ப்பித்தவன், your honour, Varshini என்னும் இந்த பெண்ணை காதல் என்ற பெயரில் ஏமாற்றி அவரை சீரழித்திருக்கின்றார் சந்தோஷ். இவர்கள் காதலித்தார்கள் என்பதற்கான ஆதாரமாக போட்டோஸும் கடிதமும், மேலும் வர்ஷினியிடம் தவறாக நடந்து கொள்வது பற்றி அவன் போனில் உரையாடியதும் சமர்ப்பித்திருக்கின்றேன் என்று அர்ஜுன் கூற, அதை பார்த்த நீதிபதி, நீங்க பேசலாம் ஆதிகேசவன் என்றார். நீதிபதி கூறியதும் மெதுவாக எழுந்து வந்த ஆதிகேசவன் முதலில் சந்தோஷிடம்தான் சென்றார். இவங்களை உங்களுக்கு தெரியுமா என்று அவர் வர்ஷினியை காண்பித்து கேட்க, தெரியும் சார், ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லியா பழகியிருக்கிறோம் என்றான் அவன். அப்போ அந்த போட்டோஸ் என்று அவர் கேட்க, அதுவும் சும்மா ஃப்ரெண்ட்ஸா எடுத்துக்கிட்டது தான் சார் என்றான் சந்தோஷ். அந்த படங்கள் அதிக நெருக்கம் இல்லாமல் சாதாரணமாக இருந்ததினால் அது நம்பும்படியாகத்தான் இருந்தது. சரி, அந்த கடிதம் என்று ஆதிகேசவன் கேட்க, அது காலேஜ் விழாக்காக ஒரு டிராமாவுக்கு எழுதினது சார், அதை போய் அவளுக்குத்தான் கொடுத்தேன் என்று பொய் கூறுகின்றாள் என்று அழகாக பொய் உரைத்தான் சந்தோஷ். அவன் பேசுவதை அமைதியான முகத்துடன் குத்தும் பார்வையுடன் அர்ஜுன் பார்த்து கொண்டிருக்க, விஸ்வாவோ உச்சக்கட்ட எரிச்சலுடன் பார்த்து கொண்டிருந்தான். பாஸ், இவனையெல்லாம் போலீசில் பிடித்து கொடுத்திருக்க கூடாது, போட்டு தள்ளி இருக்கணும் என்று அவன் அர்ஜுன் காதருகில் சீர, அவனை திரும்பி ஒரு பார்வை பார்த்த அர்ஜுன், இது எதிர்பார்த்ததுதான் விஸ்வா, கொஞ்சம் அமைதியாக இரு என்று அவனை அடக்கினான். அடுத்து ஆதிகேசவன் ராஜேஷை அழைத்தார். இப்போது அர்ஜுனும் கொஞ்சம் கூர்ந்து கவனித்தார். ராஜேஷ் வர்ஷினி பக்கம் சாட்சி கூறிவிட்டால் ஆதிகேசவன் வாதாடுவது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அவர் தைரியமாக அழைப்பதை பார்த்தால் ஏதோ ஒன்று இடித்தது அர்ஜுனுக்கு. ராஜேஷ் வந்து நின்றதும் அந்த ஆடியோவை போட்டு காண்பித்தவர், இது நீங்கள் இருவரும் பேசியதுதானா என்று கேட்க, ஒரு முறை அர்ஜுனை திரும்பி பார்த்தவன், இல்ல சார், நான் இப்படி பேசவே இல்லை என்று விட்டான். அதில் அர்ஜுன், விஸ்வா, தினி, வர்ஷினி உட்பட அனைவருமே அதிர்ந்து போய்விட்டனர்.
நான் ராஜேஷை கிராஸ் எக்ஸாமின் பண்ணணும் your honour என்று அர்ஜுன் எழுந்து கொள்ள, பெர்மிஷன் கிராண்டட் என்றார் நீதிபதி. மிஸ்டர் ராஜேஷ், இந்த ஆடியோ பதிவு சந்தோஷ் போனில் இருந்து உங்கள் போனுக்கு வந்த காலில் ரெக்கார்ட் செய்யப்பட்டது இல்லையா? இதை நான் டிபார்ட்மெண்ட் மூலமாக மீண்டும் எடுத்தால் நீங்கள் கூறியது பொய் என்று தெரிந்துவிடும் என்று அர்ஜுன் அவனை ஆழம் பார்த்து கொண்டே கூற, இல்லை சார், இது நாங்க இல்லை, வேற யாரோ எங்களை மாதிரி பேசியிருக்கிறாங்க, நீங்க எங்க வேணா செக் பண்ணிக்கோங்க என்றான் ராஜேஷ். அவன் கூறியதில் குழம்பிய அர்ஜுன் ஆதிகேசவனை பார்க்க அவர் உதட்டில் ஒரு நக்கல் சிரிப்பு தோன்றி மறைந்தது. அதிலிருந்தே இந்த கால் சம்பந்தமான எல்லா ரெக்கார்டையும் அழித்திருப்பார்கள் என்று அர்ஜுனுக்கு புரிய அவன் கோபம் முழுவதும் இப்போது ராஜேஷ் மீதுதான் திரும்பியது. அவன் ராஜேஷின் சாட்சியைத்தான் அதிகமாக நம்பியிருந்தான். அவன் பொய் கூறவில்லை என்றால் குறைந்தது சந்தோஷின் ஜாமீனையாவது ரத்து செய்திருக்க முடியும். இப்போது அதுவும் முடியாமல் போனது. போதுமான சாட்சி இல்லாததால் சந்தோஷை விடுதலை செய்ய சொல்லி ஆதிகேசவன் கேட்க, தங்கள் தரப்பை நிரூபிக்க இன்னொரு வாய்ப்பு கேட்டு அர்ஜுன் வாதாடினான். ஒரு பெண் தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் பொய் கூறமாட்டாள் என்பதும் சந்தோஷ் மீது நீதிபதிக்கே இருந்த சந்தேகமும் இவர்களுக்கு சாதகமாக அமைந்தது. அந்த நீதிபதி கொஞ்சம் நேர்மையானவர் என்பது இன்னொரு முக்கிய காரணம். கேஸை 15 நாள் தள்ளி வைத்தவர் அடுத்த முறை தகுந்த சாட்சியங்களோடு வர வேண்டும் என்றும் சந்தோஷுக்கு ஜாமீன் வழங்கியும் தீர்ப்பளித்தார். நீதிமன்றத்திலிருந்து வெளியே வந்ததும் விஸ்வா முதலில் தேடியது ராஜேஷை தான். அவனை தேடி பிடித்தவன் அடிபடாத கையால் அவன் சட்டையை கொத்தாக பற்றியவன், டே, நேத்து அவ்வளோ நல்லவன் மாதிரி பேசின, இப்ப என்ன நீயே உன் தங்கச்சிய என்று மேலும் விஸ்வா அசிங்கமாக பேசப்போக அதற்குள் அங்கு வந்துவிட்ட அர்ஜுன் அவனை பிடித்து தடுத்தான். ராஜேஷ் தலை குனிந்து பதில் கூறாமல் நிற்க அர்ஜுனுடன் வந்த திணி, வர்ஷினி இருவருமே ராஜேஷை கோபமாக பார்த்து கொண்டிருந்தனர். அவனோ எதுவும் கூறாமல் தலை குனிந்து நின்றிருந்தான். பாஸ், அவனை பதில் சொல்ல சொல்லுங்க என்று விஸ்வா எகிர, நீ போ ராஜேஷ் என்றான் அர்ஜுன். அர்ஜுனை ஆச்சரியமாக பார்த்தவாறே ராஜேஷ் சென்றுவிட, பாஸ் என்ன பண்றீங்க என்று அர்ஜுனிடம் கத்தினான் விஸ்வா. விஸ்வா, அவனை விசாரிக்கக்கூடிய இடம் இது இல்லை, நம்ம கிட்ட உண்மையை சொல்லாம அவன் எங்கேயுமே போக முடியாது என்று அர்ஜுன் அழுத்தமாக விஸ்வாவின் கண்களை பார்த்து கூற அவனுக்கு ஏதோ புரிவது போல் இருந்தது. நொடியில் அர்ஜுன் கூறுவதை புரிந்து கொண்டவன் பெண்கள் இருக்கும் இடத்தில் பேச வேண்டாம் என்று தானும் அமைதியாகிவிட்டான். பின் நால்வரும் அவர்கள் அலுவலகம் சென்று அமர்ந்தனர். இப்ப என்ன பண்ணுவது பாஸ் என்று விஸ்வா யோசனையுடன் கேட்க, யோசிப்போம்டா, இந்த மாதிரி ஆதாரமெல்லாம் பத்தாது, ஏதாவது வலுவான ஆதாரம் சந்தோஷுக்கு எதிராக வேண்டும், அவன் குற்றவாளி என்பதை நெத்தியில் அடிச்ச மாதிரி நிரூபிக்கணும் என்றவன் மேலும் பேசுவதற்கு முன் திணியையும் வர்ஷினியையும் பார்த்து வாயை மூடிக்கொண்டான். இவர்களை வைத்துக்கொண்டு ஒன்றும் தெளிவாக பேச முடியாது என்பது விஸ்வாவிற்கும் புரிந்து போனது. விஸ்வா, நீ வர்ஷினியை அவள் வீட்டில் விடு, நான் திணியை விட்டுவிட்டு வருகின்றேன் என்றான் அர்ஜுன். சரி பாஸ் என்றவன் வர்ஷினியை அழைத்து கொண்டு கிளம்பினான்.
வர்ஷினியை பாதுகாப்பு கருதி விஸ்வா காரில் அழைத்துச் செல்ல அர்ஜுனும் திணியும் பைக்கில் சென்றனர். விஸ்வாவிற்கு கையில் அடிபட்டிருந்ததினால் அவனுக்கு கஷ்டமாக இருக்கும் கார் ஓட்டுவதற்கு என்று வர்ஷினி தானே ஓட்டினாள். காரில் அமர்ந்து சோகமான முகத்துடன் வண்டியை ஓட்டி கொண்டிருந்த வர்ஷினி புறம் திரும்பிய விஸ்வா, வர்ஷி பேபி, மூஞ்சியை ஏன் இப்படி வச்சிருக்கிற, நல்லாவே இல்லை என்றான் விளையாட்டாக. உனக்கு எப்ப பாரு விளையாட்டு தான் விஸ்வா, எனக்கு பயமா இருக்கு. இந்த கேஸ் ஜெயிச்சிடுமா? அவன் தப்பிக்க கூடாது. பேசாம மாமா சொன்னது போல் அவனை போட்டு தள்ளியிருக்கணும். நியாயம் நேர்மைன்னு வந்திருக்க கூடாது என்று அவள் கோபமாக கூற, அடிப்பாவி, சரியான கொலைகார குடும்பமா இருக்கிறீங்களேடி என்று அவன் விளையாட்டாக கூற, அதில் மேலும் வர்ஷினியின் முகம் சுருங்கியது. பேபி, வண்டியை ஓரமா நிறுத்து என்று விஸ்வா கூற, எதுக்கு என்று கேட்டுக்கொண்டே வண்டியை ஓரம் கட்டினாள் வர்ஷினி. இங்க பாரு பேபி, இந்த கேஸ் ஜெயிக்கும், அந்த சந்தோஷ் ஜெயிலுக்கு போவான், புரிந்ததா? அது எப்படி என்றெல்லாம் எனக்கு இப்போ தெரியல, ஆனா நடக்கும். பாஸ் எந்த கேஸையும் அவ்வளோ ஈஸியா விட்டு கொடுத்துட மாட்டார். முதலில் அவர்கள் எந்த அளவு செல்கின்றார்கள் என்று பார்க்கத்தான் இப்பொழுது கொஞ்சம் அமைதியாக இருப்பதே. அதை வைத்து நீ குழப்பிக்க கூடாது, புரிந்ததா என்று விஸ்வா எடுத்து கூற, சரி விஸ்வா என்றாள் வர்ஷினியும் உறுதியாக. அவள் குரலில் இருந்த உறுதியில் நிம்மதி அடைந்தவன், இதுதான் என் வர்ஷி பேபி என்று அவளை ஆறுதலாக அணைத்துக் கொண்டான். அவன் அணைப்பில் வாகாக அடங்கி போனவள், நான் ஒன்னு கேட்கவா விஸ்வா என்றாள். சொல்லு பேபி. நான் இப்போதுதான் சந்தோஷை காதலித்து அவனிடம் ஏமாறவும் செய்தேன். அதற்குள் உன் காதலையும் ஏற்றுக்கொண்டு விட்டேன். என்னை பார்த்தால் இவளெல்லாம் என்ன பொண்ணுன்னு உனக்கு தோணலையா விஸ்வா என்று மெதுவாக வர்ஷினி கேட்க, அவள் கூற்றில் ஏற்பட்ட கோபத்தை அடக்குவதே அவனுக்கு பெரும் பாடாக இருந்தது. ஒரு பெருமூச்சு எடுத்து தன் கோபத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தவன், வர்ஷி இங்க பாரு என்று அவள் முகத்தை நிமித்தி தன் கண்களை அவள் கண்களுடன் கலந்தவன், உனக்கு அவன் மீது இருந்தது காதலே இல்லை பேபி, ஏதோ அவன் காதலை கூறியதும் மறுப்பு தோன்றாமல் சம்மதித்திருக்கின்றாய். அதற்கு பின்பு உனக்கும் அவனுக்கும் இடையில் இருந்ததெல்லாம் ஒத்து வராத குழப்பம் மட்டுமே, சரியா என்று விஸ்வா கேட்க, தன் மனதை அழகாக கூறும் அவனை ஆச்சரியமாக பார்த்து கொண்டே தலையசைத்தாள் வர்ஷினி. இப்போது என்னை பார்க்கும் போதும் என்னுடன் இருக்கும் போதும் உனக்குள் ஒரு உணர்வு இருக்குதில்ல, அது என்றாவது உனக்கு அவன் மீது தோன்றியிருக்கின்றதா? விஸ்வாவின் கேள்விக்கு உடனடியாக இல்லை என்பது போல் தலையசைத்தாள் வர்ஷினி. இதுதான் பேபி காதல். இது உனக்கு என் மீது மட்டும்தான் ஏற்பட்டிருக்கு. எனக்கும் உன் மீது மட்டும்தான் இந்த உணர்வு தோன்றியது. இனி ஒரு முறை தப்பி தவறி கூட நம் காதலை அசிங்கமாக பேசாதே. மென்மையாக ஆரம்பித்தவன் கொஞ்சம் கடுமையாகவே முடித்தான். அவன் கூறிய பதிலில் வர்ஷினியின் மனமும் நெகிழ்ந்துவிட லேசாக அவன் கன்னத்தில் இதழ் பதித்துவிட்டு வண்டியை கிளப்பினாள் வர்ஷினி.
அவள் முத்தத்தில் அவன் கோபமெல்லாம் காற்றில் பறக்க, ஹே, இது போங்காட்டம், நீ மட்டும் கொடுத்து வண்டியை எடுத்துட்டா நான் கொடுக்க வேண்டாமா, வண்டியை நிறுத்தடி என்று அவன் ஆர்ப்பாட்டம் செய்ய அதில் கலகலவென சிரித்தவள், முடியாது போடா என்று இன்னும் வேகமாக காரை ஓட்டினாள். இருவரும் சிரித்து விளையாண்டு கொண்டே வீட்டிற்கு சென்றனர். இங்கு அர்ஜுனுடன் வீட்டிற்கு வந்த திணியின் மனமும் குழம்பி தவித்துக் கொண்டுதான் இருந்தது. ஆனால் அவளுக்கு அர்ஜுன் மீது இருந்த நம்பிக்கையில் அவள் அத்தனை பயப்படவில்லை. அவன் எப்படியும் ஜெயித்து விடுவான் என்ற நம்பிக்கை அவளுக்கு இருந்தது. அவளை விட்டுவிட்டு அர்ஜுன் கிளம்ப எத்தனிக்க, அஜு கொஞ்சம் உள்ளே வந்துட்டு போடா என்று அழைத்தாள் திணி. அவனும் அவளுடன் செல்ல தங்கள் அறைக்கு வந்ததும் தனக்கு பின்னால் உள்ளே நுழைந்தவனை இறுக அணைத்துக் கொண்டாள். மனைவியாய் அவளது முதல் அணைப்பில் கட்டுண்டு நின்றான் ஆனவன். அவன் கைகள் தானாக எழுந்து தன்னவளை இன்னும் இறுக தன்னுடன் அணைத்துக் கொண்டது. பல நாட்களாக மனதில் இருந்த அழைப்புறுதலுக்கு அந்த அணைப்பு இருவருக்குமே பெருத்த ஆறுதலாக இருக்க சிறிது நேரம் அப்படியே நின்றிருந்தனர். முதலில் நேரமாகிவிட்டதை உணர்ந்து அர்ஜுன் தான் சுதாரித்தான். அம்மு லேட்டாச்சுடா என்று அவன் மெதுவாக கூற அவனை மேலும் இறுக அணைத்துக் கொண்டவள், எனக்கு என்னவோ பயமாயிருக்கு அர்ஜு என்றாள். அவன் நெஞ்சில் முகம் புதைத்துக் கொண்டே, அம்மு எதுக்குமே பயப்படாதடா, உன் அஜ்ஜு மீது நம்பிக்கை இல்லையா? எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ நிம்மதியாக இரு என்றான் லேசாக அவள் தலை கோதிக்கொண்டே. பின் அவனது வேலை உணர்ந்து விலகியவள், சரி அஜ்ஜு சீக்கிரம் வந்துடுடா என்று கூறி அவனை விட்டு விலகினாள். அவளை மீண்டும் தன்னை நோக்கி இழுத்தவன் அவள் முகத்தை உற்று பார்க்க அதில் இருந்த கலக்கம் அவனுக்கு அவளது அலைப்புறும் மனதை உணர்த்தியது. அதில் வருந்தியவன், என் அம்மு என்று கூறிக்கொண்டே அவள் முகத்தை தன் கைகளில் தாங்கி முதல் முறையாக அவள் இதழை சிறை செய்தான். அதில் திணியும் முதல் முறையாக தன்னிலை மறந்து அவனுடன் ஒன்றினாள். அவளை கஷ்டப்படுத்தக் கூடாது என்பதற்காக மென்மையாகவே இதழ் ஒற்றலை முடித்துக் கொண்டவன் அவளை விட்டு விலக அவள் கன்னத்தில் பூத்திருந்த ரோஜாக்கள் அவன் காதல் கொண்ட மனதிற்கு நிம்மதியை வாரி வழங்கியது. தன் அம்மு தன்னை ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாள் என்பதை உணர்ந்தவனுக்கு 1000 யானை பலம் வந்தது போல் இருந்தது. குனிந்திருந்த திணியின் முகத்தை மெதுவாக நிமிர்த்தியவன், நான் வரும் வரை இப்போ நான் கொடுத்ததை எப்படி திருப்பி கொடுக்கலாம்னு யோசிச்சு கொண்டிரு சரியா என்றவன் அவள் அதிர்ந்து விழித்துக் கொண்டிருக்கும் போதே கண்ணடித்து விட்டு சென்று விட்டான். அவனுக்கு தெரியும் அவளை சும்மா விட்டு சென்றால் கேஸ் விஷயம் தனக்கு நடந்தது என்று எல்லாவற்றையுமே குழப்பிக் கொண்டிருப்பாள் என்று. அதான் அவள் மனதை திசை திருப்பிவிட்டு சென்றான். அவன் நினைத்தது போலவே திணியும் தன் மனதைத்தான் ஆராய்ந்து கொண்டிருந்தாள். அவள் மனம் கொஞ்சம் கொஞ்சமாக அர்ஜுனை கணவனாக ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டதை அவள் உணர்ந்தே இருந்தாள். அதிலும் அவன் கணவன் என்னும் நினைவு உள்ளுக்குள் தித்திப்பாய் இருந்தது.
அது வேறு அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. தனக்கு மட்டும் ஒன்றும் தவறாக நடக்காமல் இருந்திருந்தால் அவள் நிச்சயம் அஜுவை விரும்பியிருப்பாள் என்று இப்போது முழுமையாகவே நம்பினாள். நாம் இருவரும் விரும்பி திருமணம் செய்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் இல்லையா என்று அவள் மனம் ஆசையாகவே நினைத்து கொண்டது. இப்போதும் ஒன்றும் கெட்டு போகவில்லையேடி, அவன்தான் உன்னை விரும்புகின்றானே, நீயும் அவனை விரும்ப வேண்டியதுதானே என்று அவள் மனம் கூற, ஆமாம், நானும் சீக்கிரம் முழுதாக அவனை விரும்ப வேண்டும், ஆனாலும் ஏதோ ஒரு தயக்கம், அதிலிருந்து சீக்கிரம் வெளியே வர வேண்டும் என்று நினைத்து கொண்டாள் தினி. அர்ஜுனும் விஸ்வாவும் சரியாக ஒரே நேரத்தில் தாங்கள் வரவேண்டிய இடத்திற்கு வந்து சேர்ந்தனர். அங்கு கபாலி ராஜேஷை இவர்களுக்காக பிடித்து வைத்திருந்தார். இப்போது அர்ஜுன் விஸ்வா இருவருமே முகத்தில் தாண்டவமாடிய கோபத்துடன் ராஜேஷை அடைத்து வைத்திருந்த அறைக்குள் அழைத்தனர். அத்தியாயம் 24. அந்த அறைக்குள் கைகள் மட்டும் கட்டப்பட்ட நிலையில் இருந்த ராஜேஷ் இவர்களை பார்த்ததும் அதிர்ந்து விழித்தான். அவனை பார்த்து கோபத்துடன் சென்ற விஸ்வா, ஏண்டா பொய் சொன்ன என்று கத்திக்கொண்டே அவனை ஓங்கி ஒரு அறை விட, விஸ்வா என்ற அர்ஜுனின் குரலில் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு நிமிர்ந்தான் விஸ்வா. பின் அர்ஜுன் கபாலியிடம் கண்களை காட்ட அவன் சென்று ராஜேஷின் கட்டுக்களை கலட்டி விட்டான். அவன் எதிரில் ஒரு நாற்காலியில் அமர்ந்த அர்ஜுன், என்ன பிரச்சனை ராஜேஷ் என்று நேரடியாக கேட்டான். அவன் வேண்டுமென்றே பொய் கூறி இருக்க மாட்டான் என்று அர்ஜுனுக்கு அவன் முகத்தை பார்த்தாலே தெரிந்து போனது. சார், என்னை மன்னிச்சிருங்க சார், நான் அவனுக்கு எதிராக சாட்சி சொல்லலாம்னு தான் இருந்தேன். ஆனால் அதை எப்படியோ தெரிந்து கொண்ட வேலரசு என் தங்கையை கடத்தி விட்டான் சார். என்னால் ஒன்றும் பண்ண முடியலை சார். நான் சந்தோஷுக்கு எதிராக சாட்சி சொல்லியிருந்தால் என் தங்கை என்று வருத்தத்துடன் அவன் நிறுத்த அவன் கூற வருவது அங்கிருந்த அனைவருக்குமே புரிந்து போனது. பட் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கணும் என்று முனகிக் கொண்ட அர்ஜுன், இப்போது உன் தங்கை வீட்டுக்கு வந்தாச்சா என்று கேட்டான். வந்துட்டா சார். அதை என் அம்மா என்னிடம் போனில் கூறிக்கொண்டிருந்த போதுதான் இவர் என்னை தூக்கி வந்து விட்டார் என்றான் ராஜேஷ் இன்னும் பயத்துடன் கபாலியை பார்த்தபடியே. அடுத்து என்ன செய்வது என்று சிறிது நேரம் அதே இருக்கையில் சாய்ந்து நெற்றியை தட்டி யோசித்தான் அர்ஜுன். சற்று நேரத்தில் மீண்டும் ராஜேஷிடம் வந்தவன், ராஜேஷ், சந்தோஷ்க்கு இந்த மாதிரி பெண்களை ஏமாற்றும் போது வீடியோ எடுக்கும் பழக்கம் இருக்குதா என்று கேட்க ராஜேஷின் முகமும் பிரகாசம் அடைந்தது. ஆமா சார், அவன் வீடியோ எடுப்பான். அதை அவனிடம் இருந்து எடுக்கலாமா சார் என்று ராஜேஷ் கேட்க, இல்லை, அவன் கிட்ட இருப்பதெல்லாம் தொட முடியாது. அவன் வேற யாருக்காவது ஷேர் பண்ணியிருக்க சான்ஸ் இருக்குதா என்று அர்ஜுன் கேட்க சிறிது யோசித்தவன், அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கிறான் சார், அவனுக்கு மட்டும் ஷேர் பண்ணுவான்னு நினைக்கிறேன் என்றான் ராஜேஷ். குட், அவன் யாருன்னு சொல்லு அர்ஜுன். அவன் பேர் விக்னேஷ் சார். அவனும் பெரிய பிஸ்னஸ் மேன் தான் சார். அவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த கூத்தெல்லாம் அடிப்பானுங்க என்று ராஜேஷ் கூற, அவனை உடனே பிடிக்கணும்டா என்றான் அர்ஜுன் கபாலியையும் விஸ்வாவையும் பார்த்து கொண்டு.
பாஸ், வீட்டுக்கு போய் தூக்கிடலாமா பாஸ்? அது கொஞ்சம் கஷ்டம்ல என்று விஸ்வா யோசிக்க, நானும் அதே தாண்டா யோசிக்கின்றேன் என்றான் அர்ஜுன். இவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த ராஜேஷ், சார் ஒரு ஐடியா என்றான் திடீரென்று. அர்ஜுன் கேள்வியாக அவனை பார்க்க, இன்னைக்கு அவன் நைட் பப்புக்கு வருவான் சார், அங்கிருந்து அவனை தூக்கணும்னா உங்களுக்கு சுலபமாக இருக்கும் என்று ராஜேஷ் கூற மற்ற மூவரின் முகமும் பிரகாசம் அடைந்தது. That's good என்று கூறிக்கொண்டே எழுந்த அர்ஜுன், கபாலி நீ உன் ஆட்களுடன் போய் அவனை யாருக்கும் சந்தேகம் வராமல் தூக்கிட்டு வா என்றவன், ராஜேஷ் எனக்கு அவன் அட்ரஸ் வேணும். ஒருவேளை அவன் போனில் வீடியோ இல்லாமல் இருந்தால் அவன் லேப்டாப்பில் இருக்க சான்ஸ் இருக்கு, அதையும் எடுக்கணும். நீ அவன் வீட்டிற்கு போயிருக்கிறியா என்று அர்ஜுன் ராஜேஷிடம் கேட்க, போயிருக்கேன் சார் என்று கூறினான் ராஜேஷ். டன், அப்ப நீ எங்க கூட வா. அதுக்கு முன்னாடி உங்க வீட்டுக்கு ஒரு போன் போட்டு நீ வேலை விஷயமாக வெளியே போயிருக்கிற மாதிரி காண்பிக்க சொல்லு. அப்பதான் நீ எங்கன்னு சந்தேகப்படாம இருப்பாங்க என்றவன் அடுத்து விஸ்வாவிடம் திரும்பினான். விஸ்வா, நாம சீக்கிரம் போகணும்டா. நமக்கு முன்னாடி அவங்க விக்னேஷ் பத்தி யோசிச்சுட்டா அப்புறம் ரொம்ப கஷ்டமாகிடும். சோ குயிக் என்றான் அர்ஜுன். விக்னேஷ் செல்லும் பப்பை விசாரித்துக் கொண்டு கபாலி கிளம்பி சென்று விட இவர்கள் மூவரும் அவன் வீட்டை நோக்கி சென்றனர். அவன் வீட்டு வாசலை ஒட்டி சிறிது தூரம் தள்ளி வண்டியை நிறுத்திய அர்ஜுன், ராஜேஷ் நீ போய் கேட்டா அவன் லேப்டாப்பை கொடுப்பார்களா என்று கேட்க, இல்ல சார், நான் கேட்டால் கொடுக்க வாய்ப்பில்லை. நான் 1-2 முறைதான் வந்திருக்கிறேன். என்னை இங்கு யாருக்கும் அவ்வளவாக தெரியக்கூட தெரியாது சார் என்றான் ராஜேஷ். அப்ப சுற்ற வேண்டியதுதான் என்ன பாஸ் என்று விஸ்வா கேட்க, ஆமாடா, வேறு வழி இல்லை என்றான் அர்ஜுனும் அந்த வீட்டை நோட்டம் விட்டவாறே. இவர்கள் பேசுவதை அதிர்ச்சியுடன் ராஜேஷ் பார்த்து கொண்டிருக்க, தம்பி அப்புறம் அதிர்ச்சியாகிக்கலாம், முதலில் அவன் அறை எதுன்னு சொல்லுப்பா என்று விஸ்வா கேட்க தன்னை சமாளித்துக் கொண்டு ராஜேஷ் அவன் அறையை அடையாளம் காண்பித்தான். ஓகே பாஸ், வாங்க போவோம் என்று விஸ்வா முதல் ஆளாக இறங்க, டே உன்னால இந்த கையை வச்சுட்டு முடியுமாடா? மதியம் காரே ஓட்ட முடியலன்னு வர்ஷினியை ஓட்ட சொன்னையடா. அர்ஜுன் யோசனையாக கேட்க, அது சும்மா பேபி கூட ரொமான்ஸ் பண்ண பாஸ், இதெல்லாம் முடியும், வாங்க போகலாம் என்று அவன் இறங்க அதில் சிரித்து கொண்ட அர்ஜுன், நாங்கள் வரும் வரை வெயிட் பண்ணு ராஜேஷ் என்று விட்டு தானும் இறங்கினான். இருவரும் அந்த பங்களாவை சுற்றி பின்புறமாக சென்றவர்கள் சத்தம் வராமல் மதில் சுவர் வழியாக ஏறி பின்பக்க கார்டனுக்குள் குதித்தனர். அதில் ஊனி ஏறியதற்கே விஸ்வா கைகளில் வலி ஏற்பட கீழே குதித்தவுடன் அவன் கைகளை பிடித்து லேசாக ஆ என்று முனக, டே கை வலிக்குதா? இதுக்குத்தான் உன்னை வேண்டாம்னு சொன்னேன் என்று மென்குரலில் கடிந்தான் அர்ஜுன். நோ நோ பாஸ், நானும் அப்புறம் எப்பத்தான் திருட்டெல்லாம் கத்துக்கிறது, நானும் வருவேன் என்றான் விஸ்வா. என்னதான் அவன் விளையாட்டாக கூறினாலும் தன்னை தனியாக அனுப்ப மனம் இல்லாமல் தான் அவன் வருகின்றான் என்று அர்ஜுனுக்கு நன்றாகவே தெரியும். பார்த்து பத்திரமா வாடா என்று அர்ஜுன் முன்னால் செல்ல விஸ்வாவும் அவனை பின்தொடர்ந்தான். இருவரும் கீழிருந்து விக்னேஷின் அறையை ஆராய அவர்கள் எதிர்பார்க்காத விதமாக அந்த அறை பால்கனி வரை செல்ல பின்பக்கமாகவே படியிருந்தது.
பைப் ஏறுவதிலிருந்து தப்பிச்சிட்டோம் பாஸ் என்று விஸ்வா மெதுவாக கூற, ஆமாடா வா என்று கூறிக்கொண்டே ஏறினான் அர்ஜுன். அந்த படிகளில் பாதி தூரம் ஏறிய பின்பு பக்கத்தில் தாவி குதிக்கும் தொலைவில் பால்கனி இருக்க மெதுவாக தலையை மட்டும் நீட்டி அறையில் யாராவது இருக்கின்றார்களா என்று ஆராய்ந்தான் அர்ஜுன். அங்கு யாரும் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு படி கம்பியை ஒரு கையிலும் பால்கனி கம்பியை ஒரு கையிலும் பிடித்துக்கொண்டு ஒரே தாவில் அந்த பக்கம் குதித்திருந்தான் அர்ஜுன். பின் விஸ்வாவுக்கும் அவன் கை கொடுக்க அர்ஜுன் கையை அழுத்தமாக பிடித்துக்கொண்டு தானும் குதித்தான் விஸ்வா. இருவரும் பின்புற கதவை ஆராய அது பூட்டி இருந்தது. டே பூட்டி இருக்குடா என்று அர்ஜுன் முணுமுணுக்க, இருங்க பாஸ், இதெல்லாம் ஒரு லாக்கா, எப்படி திறக்கிறேன் பாருங்க என்றவன் தன்னிடம் இருந்த சாவிக்கு மாற்றான சில பொருட்களை எடுத்து கதவின் தாழ்பால் இடுக்கில் மாற்றி மாற்றி திருக அது ஒரு கட்டத்தில் திறந்து கொண்டது. எப்படி பாஸ் என்று சந்தோஷமாக விஸ்வா கேட்க, நீ இங்கு இருக்க வேண்டியவனே இல்லடா, கபாலி கூட இருக்க வேண்டியவன் என்று நக்கல் அடித்துக்கொண்டே உள்ளே சென்றான் அர்ஜுன். பாஸ், உங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணேன் பாருங்க, என்ன சொல்லணும் என்று புலம்பிக் கொண்டே வந்தான் விஸ்வா. இருவரும் லேப்டாப்பை தேட அது அங்கிருந்த மேஜை மீது இருந்தது. பாஸ் லேப்டாப் என்று விஸ்வா அதை எடுத்துக்கொள்ள அர்ஜுன் மேலும் அந்த அறையை ஆராய்ந்தான். என்ன பாஸ் தேடுறீங்க, அதான் லேப்டாப் எடுத்தாச்சே என்று மெதுவாக விஸ்வா கேட்க, இருடா என்றவன் லேப்டாப் டேபிள் முழுவதும் ஆராய்ந்தான். அதில் இருந்த 2 பென்டிரைவ், ஹார்ட் டிஸ்க் அனைத்தும் எடுத்துக்கொண்டு மேலும் நன்றாக ஆராய்ந்து விட்டே வந்தான். இருவரும் மெதுவாக வந்த வழியிலேயே மீண்டும் வெளியே வந்துவிட்டனர். இப்போது சுவர் ஏறி குதித்த போது மேலும் விஸ்வா கையில் வலி ஏற்பட அந்த பக்கம் குதித்ததும் மீண்டும் முணங்கினான். என்னடா ரொம்ப வலிக்குதா என்று பதட்டத்துடன் அர்ஜுன் கேட்க, பார்த்துக்கலாம் பாஸ், முதலில் போவோம் வாங்க என்று விஸ்வா கூற இருவரும் வேகமாக காருக்கு வந்தனர். காரில் ஏறியதும் லேப்டாப்பை ராஜேஷ் கையில் கொடுத்தவன், ஓபன் பண்ண முடியுதான்னு பாரு என்று கூறிக்கொண்டே காரை எடுத்து விட்டான். அதை ஆராய்ந்துவிட்டு, இல்லை சார், பாஸ்வேர்டு தெரியல என்றான் ராஜேஷ். ஓகே ஃபைன் என்றவன் காரை முதலில் மருத்துவமனைக்குத்தான் செலுத்தினான். மருத்துவமனையை பார்த்ததும் ராஜேஷ் குழப்பமாக பார்க்க, இங்கே எதுக்கு பாஸ் என்றான் விஸ்வா. முதலில் இறங்கு, கையை ஒரு முறை செக் பண்ணிட்டு போகலாம் என்று இறங்கினான் அர்ஜுன். இருந்தாலும் உங்களுக்கு என் மேல ரொம்பத்தான் பாசம் பாஸ் என்று விளையாட்டாக கூறிக்கொண்டே விஸ்வா அவனை தொடர முன்னாடி சென்று கொண்டிருந்த அர்ஜுன் நின்று ஒரு நொடி அவனை திரும்பி பார்த்தான். ஆமாடா பாசம்தான் என்று அர்ஜுன் விளையாட்டு இல்லாமல் சீரியஸாக கூற விஸ்வாவும் தன் விளையாட்டுத்தனத்தை விட்டு தெரியும் பாஸ் என்றான் நெகிழ்ச்சியாக. பின் இருவரும் கை கட்டை பிரித்து மீண்டும் ஒரு முறை டிரெஸ்ஸிங் செய்து கொண்டு சிறிது நேரம் கழித்தே கிளம்பினர். மருத்துவமனையில் இருந்து கிளம்புவதற்கு முன்பு அர்ஜுன் கபாலிக்கு அழைத்து விக்னேஷை பிடிச்சாச்சா என்று கேட்க, பிடிச்சாச்சு சார் என்றான் கபாலி. அடுத்த நொடி அர்ஜுனின் கார் தங்கள் இடத்தை நோக்கி சீறி பாய்ந்தது. அர்ஜுன் அவர்களிடத்தை அடைந்து உள்ளே சென்று பார்த்தபோது விக்னேஷ் மயங்கிய நிலையில் இருந்தான். கபாலி, அவன் கண்ணை கட்டிவிடு, அவன் நம் யாரையுமே அடையாளம் தெரிந்து கொள்ள வேண்டாம் என்று அர்ஜுன் கூற அவனும் அதே போல் செய்தான்.
விக்னேஷிற்கு நினைவு திரும்புவதற்காக இவர்கள் காத்திருக்க அந்த இடைவெளியில் அர்ஜுன் விக்னேஷின் போனை நோண்டி பார்த்தான். அதுவும் பாஸ்வேர்ட் போட்டு லாக் செய்யப்பட்டிருந்ததால் ஒன்றும் பார்க்க முடியவில்லை. சற்று நேரத்தில் லேசாக விக்னேஷுக்கு நினைவு திரும்ப ஆரம்பிக்க முதலில் லேசாக நெளிந்தவன் நினைவு திரும்ப திரும்ப கைகளும் கண்களும் கட்டப்பட்டிருப்பதை உணர்ந்து பயத்தில் கத்தினான். டேய், யாருடா அது? என்னை கடத்திட்டு வந்திருக்கிறீங்க? நான் யாருன்னு தெரியுமா? எங்க அப்பா எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேக்னட் தெரியுமா என்று அவன் கத்த விஸ்வாவிற்கு வந்த கோபத்தில் அவன் வாயிலேயே ஒரு அடி போட்டான். அதில் வலி தாங்க முடியாமல் ஐயோ என்று அவன் கத்த, சும்மா இருடா என்று அவனை அடக்கிய அர்ஜுன் விக்னேஷ் அருகில் சென்று அமர்ந்தான். ஏய், இங்க பாரு, நீ எவனா வேணா இருந்துட்டு போ, நான் கேட்கிற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லிட்டா உன்னை உயிரோட விட்டுருவேன். நீ மறுக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் உன் உடல் ரண வேதனை அனுபவிக்கும் என்று அழுத்தமாக அர்ஜுன் கூற அந்த குரலில் இருந்த அழுத்தம் அவன் வயிற்றில் புலியை கரைத்தது. என்ன சொல்லணும் என்று விக்னேஷ் திக்கி திணறி கேட்க, உன் மொபைல் லேப்டாப் பாஸ்வேர்ட் என்றான் அர்ஜுன் நிதானமாக. அதை கேட்டு அதிர்ந்த விக்னேஷ், அதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு? அதெல்லாம் சொல்ல மாட்டேன், பர்சனல் என்று மீண்டும் கத்த இப்போது அர்ஜுனே அவனை ஒரு அறை அறைந்தான். சொகுசாக வாழ்ந்த பணக்கார உடல் அர்ஜுனின் ஒரு அடிக்கு கூட தாங்காமல் கடவாய்ப்பல் உடைந்து ரத்தம் வந்துவிட்டது. ஆ ஆ என்று மீண்டும் அவன் கத்த இப்போது அர்ஜுன் கண்களை காட்ட கபாலியும் அவனை இழுத்து 4 அடி அடித்தான். அப்போதுதான் இங்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட பலசாலி ஆண்கள் தன்னை சுற்றி இருக்கின்றார்கள் என்று தெரிந்து கொண்டவன் அதற்கு மேல் அடிக்கு பயந்து அவர்கள் கேட்டதையே கூறிவிட்டான். முதலில் அர்ஜுன் போனில் தேட அதில் வர்ஷினி வீடியோ எதுவுமே இல்லை. அடுத்து லேப்டாப்பில் தேடினான் அர்ஜுன். அதில் ஒன்றும் இல்லாமல் போக அவன் எடுத்து வந்திருந்த ஹார்ட் டிஸ்க், பென்டிரைவ் எல்லாமே போட்டு பார்த்தான். அதில் கடைசியாக அவன் போட்ட பென்டிரைவில் அவன் தேடியது கிடைத்தது. அதில் இருந்த வீடியோக்களை திறந்து பார்த்தவன் அதிர்ந்து விட்டான். வர்ஷினி மட்டும் இல்லாமல் மேலும் இரு பெண்களையும் அதேபோல் மயக்க மருந்து கொடுத்து சந்தோஷ் சீரழித்திருந்த வீடியோவை பார்த்த அர்ஜுன் கோபத்தை கட்டுப்படுத்த பெரும் பாடுபட வேண்டியிருந்தது. தனக்கு கீழ் ஒன்றும் தெரியாதவன் போல் சுருண்டு அமர்ந்திருந்த விக்னேஷை எரிச்சலுடன் அர்ஜுன் ஓங்கி மிதிக்க அவன் மீண்டும் பயத்தில் அலறினான். நான் தான் சொல்லிட்டேன்ல, இன்னும் ஏன் அடிக்கிறீங்க என்று விக்னேஷ் அழுது கொண்டே கேட்க அவனுக்கு யாருமே பதில் கூறவில்லை. அர்ஜுன் கைகளில் இருந்து அதை வாங்கி விஸ்வா பார்க்க அவனால் தன் வர்ஷினிக்கு நடந்த கொடுமையை கண்கொண்டு பார்க்க முடியவில்லை. கண்கள் கலங்க அதை மீண்டும் அர்ஜுனிடம் கொடுத்து விட்டான். அவனது நிலை புரிந்து அர்ஜுனும் அவனை ஆறுதலாக அணைத்துக் கொண்டான். முதலில் வருத்தப்பட்டவனுக்கு அடுத்து வந்தது கோபமே. பெண்கள் வாழ்க்கையை சீரழிப்பது மட்டும் இல்லாமல் அதை வீடியோ எடுத்து ரசிக்க வேறு செய்திருக்கின்றார்கள் என்று நினைக்கும் போது அவனுக்கு வந்த ஆத்திரத்தில் அவனும் விக்னேஷை போட்டு புரட்டி எடுத்தான்.
பெண்களின் கற்பை கேலி கூத்தாக்கி ரசித்த அந்த மிருகம் எதற்கு அடி வாங்குகின்றோம் என்று தெரியாமலேயே அலறிக்கொண்டிருந்தது. அத்தனை கோபத்திலும் அங்கு யாரும் மறந்து கூட தங்களை வெளிப்படுத்திக் கொள்ளவும் இல்லை. அவனை எதற்காக அடிக்கின்றோம், அவனிடம் இருந்து என்ன எடுத்தோம் என்று எதுவுமே கூறவும் இல்லை. சிறிது நேரத்தில் அவனை கட்டுப்படுத்திய அர்ஜுன் விக்னேஷிடம் சென்றான். இதோ பார், இங்கே என்ன நடந்தது என்று வெளியில் யாரிடமாவது நீ மூச்சு விட்டேனா இன்னொரு முறையும் நீ கடத்தப்படுவாய். ஆனால் உயிருடன் திரும்பி போக மாட்டாய். யார்கிட்டையாவது நீ சொல்லுவ என்று அர்ஜுன் நக்கலாக கேட்க விக்னேஷோ முழுவதுமே பயந்து போயிருந்தான். மயக்க மருந்து கொடுத்து கடத்தி வந்துவிட்டு கை கட்டு கண் கட்டு எதையும் கலட்டாமல் ஆளாளுக்கு அடிப்பவர்கள் என்ன வேண்டுமென்றாலும் செய்வார்கள் என்றே அவனுக்கு தோன்றியது. இதில் அவர்கள் யாராக இருக்கும், எதற்கு இதை செய்கின்றார்கள் என்று அவனால் ஒன்றுமே யூகிக்க முடியாமல் போக, இல்லை சார், நான் யார்கிட்டையுமே சொல்ல மாட்டேன், என்னை விட்டுருங்க பிளீஸ் என்று கெஞ்ச தொடங்கிவிட்டான் விக்னேஷ். That's good என்று விட்டு எழுந்த அர்ஜுன் விக்னேஷின் போனில் இருந்த தன் கைரேகையை அழித்துவிட்டு அதை கீழே தூக்கி போட்டு நன்றாக உடைத்து அது வேலை செய்யவில்லை என்று உறுதிப்படுத்திக் கொண்டு அவன் பாக்கெட்டிலேயே வைத்து விட்டான். பின் கபாலியிடம் வந்தவன், இவனை திருப்பி மயக்கமாக்கி அந்த பப்பு பக்கத்திலேயே எங்கேயாவது விட்டுரு கபாலி என்று கூற, சரி சார் என்றான் கபாலி. அங்கிருந்த மூவருமே வெளியேற ராஜேஷிடம் திரும்பியவன், நீ கொஞ்ச நாளைக்கு எங்காவது ஃபேமிலியோட வெளியூர் போயிடு ராஜேஷ், அவங்களுக்கு பயந்து நீ போனதாகவே இருக்கட்டும் என்றான் அர்ஜுன். சரி சார் என்று ராஜேஷும் ஒத்துக்கொண்டான். ராஜேஷை அவன் வீட்டில் விட்டுவிட்டு அர்ஜுனும் விஸ்வாவும் கிளம்பினர். விஸ்வா, இனி ஒவ்வொரு நிமிடமும் கவனமாக இருக்கணும். வர்ஷினியை தனியா எங்கேயுமே போக வேண்டாம் என்று சொல்லு. நீயும் ஜாக்கிரதையாக இரு, புரிந்ததா என்று அர்ஜுன் கூற, கண்டிப்பா பாஸ், வர்ஷினியை நான் பார்த்துக்கிறேன். நம்ம கிட்ட ஆதாரம் இருக்குதுன்னு தெரிஞ்சா திமிக்கு ஆபத்து வரவும் வாய்ப்பு இருக்குது பாஸ் என்று விஸ்வா கூற, தெரியும்டா, அவளையும் கொஞ்ச நாளைக்கு வெளியூர் தான் அனுப்பணும். அதை நான் பார்த்துக்கிறேன். இந்த வீடியோ உனக்கு அனுப்புறேன், சில காப்பீஸ் போட்டுக்கோ. நானும் வேற வேற இடத்தில் காப்பி வச்சுக்கிறேன், இது மிஸ் ஆகிடக்கூடாது என்றான் அர்ஜுன் தீவிரமாக. அடுத்து ஒரு குப்பை மேட்டு அருகில் காரை நிறுத்தியவன் வீடியோ இருந்த பென்டிரைவை தவிர மற்ற அனைத்தையும் தூக்கி போட்டு எரித்து விட்டான்.